Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோவக்காய் வச்சு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் கோவக்காய் வந்து ஒரு அரை கிலோ அளவு கோவக்காய் வாங்கி இந்த மாதிரி நீல சைஸில் நல்லா கழுவிட்டு நம்ம இந்த மாதிரி நீல சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சது கொஞ்சமாக சோம்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு மட்டும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காயை நம்ம அதில் சேர்த்துக்கணும். கோவக்காய் வந்து உடம்புக்கு அவ்வளவு நல்லதுங்க. கோவக்காய் சந்தைக்கு போனீங்கன்னா கோவக்காய் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யலாம், நம்ம கிரேவி மாதிரி செய்யலாம். இது வந்து சட்டுன்னு சாம்பாருக்கு இந்த வாழைக்காய் வறுக்கிற மாதிரி சட்டுன்னு செஞ்சிடலாம். கிரேவினா வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி செய்யணும். இதுலேயும் வெங்காயம், சின்ன வெங்காயம் மட்டும் நைஸாக கட் பண்ணி கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கூட இந்த மாதிரியும் செய்யலாம். ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச மெத்தடில் நான் இன்றைக்கி இந்த மெத்தடில் செஞ்சுருக்கேன். ஈஸியாக செய்யலாம், சின்ன குழந்தைய கூட ஈஸியாக கற்றுக்கலாம். இது புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்க ஈஸியாக செய்யலாம். நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறம் நம்ம கோவக்காயை பொரிஞ்ச சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் கோவக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 1.25 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விடணும். அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். 10லேருந்து 20 நிமிஷம் இடையில இடையில நம்ம கிளறி கிளறி விட்டு கிளறி விட்டு வேக வைக்கணும். அவ்வளோதான். நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்துடும். சூப்பராக இருக்கும் இந்த இது. இதில் நம்ம தேவைப்பட்டால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். நான் போடலை, இன்றைக்கி எதுவுமே போடலை. இது வந்து ரொம்ப பெரியவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் கிரேவி மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கோவக்காயும் சாப்பிட்ருங்க. அதுக்காக நான் இன்றைக்கி இந்த மெத்தடில் தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ஈஸி தான். நம்ம இது ஒரு ரசத்துக்கோ சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இது நல்ல மேட்சிங்காக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதி முக்கால்வாசி வெந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து இதில் வந்து தூள் உப்பு போட்டுக்க போகிறேன். தூள் உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். அதுவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் போட்டால் போதும். அதனால தான் கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் தான் நான் தூள் உப்பு போட்டிருக்கேன். நல்லா எண்ணெய் இருக்குது, எண்ணெய் நல்லா எண்ணெயிலே நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையாக இதை வறுக்கணும். அவ்வளோதான். ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் வறுத்தாலே போதும். ஒரு 1/4 மணி நேரம் தான். நம்ம அடுப்பை கொஞ்சம், ஆனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம்னா நல்லா பொறுமையாக எல்லாம் வறுத்து வரும். இதே இது நம்ம வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டில் வைக்கும்போது நம்ம மேலே உள்ளதெல்லாம் பொரிஞ்சிடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். உப்பு உரப்பு எல்லாம் சேர்ந்து இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாம்பாருக்கும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.